எஸ். எஸ். விஸ்வநாதன் தாஸ் இந்திய விடுதலை போராட்ட வீரர். எஸ். எஸ். விஸ்வநாத தாஸ் பதினாறு ஜூன் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு பதிமூணு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஓர் இந்திய விடுதலை போராட்ட வீரரும் நாடக கலைஞரும் ஆவார். பிறப்பு விஸ்வநாத தாஸ் ஜூன் பதினாறு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சுப்பிரமணியம் ஞானம்பாள் தம்பதிக்கு மூத்த மகனாக சிவகாசியில் பிறந்தார். குரல் வளமும் கலை ஆர்வமும் கொண்டிருந்தால் மேடை நாடகத்தின்பால் ஈர்க்கப்பட்டார். ஆரம்ப காலங்களில் புரட்டான நாடகங்களில் பக்தி பாடல்களை மட்டுமே பாடி வந்த இவர் தூத்துக்குடியில் அண்ணல் காந்தியடிகளை சந்தித்து பின்னர் காங்கிரஸ் பேரத்தில் இணைந்தார். தெய்வ பக்தியோடு தேசபக்தியும் ஓங்கும் பாடல்களை இடை இடையே பாடினார். கதர் கப்பல் தோணுது, கரும்பு தோட்டத்தில் போலீஸ், புலிக்கூட்டம் நம் மீது போட்டு வருது கண்ணோட்டம் என்பனையும் இவர் மேடையில் பாடிய தேசப்பற்று பாடல்கள்.